காமராஜரை பற்றி தகடூர் ரா. வேணுகோபாலின் மலரும் நினைவுகள். பெருந்தலைவர் காமராஜர் 1973ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தர்மபுரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது எனக்கு வயது 30. சிறுவயதிலிருந்தே காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் என்னை இணைத்து கொண்டேன். தற்போது தர்மபுரி நகரில் புது பேருந்து நிலையம் அமைந்துள்ள தியாகி கீரியா சதுக்கத்தில் மேடை போடப்பட்டிருந்தது. பெருந்தலைவரின் வருகைக்காக நூற்றுக்கணக்கானவர்கள் காத்திருந்தனர். பெருந்தலைவர் பேசுவதற்காக மேடைக்கு வந்துவிட்டார். பிறந்த 6 மாதங்களே ஆன என் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு மேடைக்கு சென்றேன். பெருந்தலைவரிடம் என் குழந்தையை பேர் சூட்ட வேண்டும் என்று வேண்டினேன். உடனே அவர் என்னிடம், இதுவரை பேர் வைக்கவில்லையான்னே என்றார். நான் இன்னும் பேர் வைக்கவில்லை, தாங்கள் தான் என் பெண் குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும் என்ற தீர்க்கமான முடிவுடன் இருந்தபடியால் இதுநாள் வரை எந்த பேரும் வைக்கவில்லை என்றேன். குழந்தையை கையில் வாங்கி கொண்டார். இன்னும் பேர் வைக்கவில்லையா? சரி, பாரதி என்று பேர் வைக்கிறேன்னே என்று கூறி குழந்தையை என்னிடம் தந்துவிட்டார். நான் உடனே பாரதியை அவருடைய காலடியில் வைத்து விழுந்து வணங்க குனிந்தேன். முதுகில் பலார் என்று ஒரு அடி. என்னுடைய சட்டையை தூக்கி நிற்க வைத்து காலில் விழுந்து வணங்குவதெல்லாம் கூடாது, தெரியாதான்னே? அடி பலமா, வலிக்குதா என்று தந்தை பாசத்துடன் என்னை கேட்டார். மேடையில் இருந்தவர்கள் அதிசயப்பட்டனர். காலில் விழும் கலாச்சாரம் நல்லதல்ல, தவறு என்பதை அப்பொழுதே பலர் முன்னிலையில் பகிரங்கமாக தெரிவித்தார் எங்கள் பெருந்தலைவர். பெருந்தலைவர் நாகர்கோயில் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்ட போது தர்மபுரியிலிருந்து என் தலைமையில் ஒரு குழுவினர் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் பணியாற்றினோம். எங்களை அங்கு சந்தித்த பெருந்தலைவர், மக்களின் ஆதரவு நமக்கு அதிக அளவில் உள்ளது, வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கீங்கன்னே, இரவு பகலென்று பாராமல் அலைந்து உடம்பை கெடுத்து கொள்ளாதீர்கள், தேவைப்பட்டால் ஓய்வெடுத்து கொண்டு பணிபுரிங்கன்னே என்று கூறியபோது, தான் வெற்றி பெறுவது மட்டும் முக்கியமல்ல, மற்றவர்களின் உடல் நலமும் பாதிக்க கூடாது என்ற தாயின் பாசத்துடன் அவர் கூறியது எங்கள் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்பவை. காங்கிரஸ் பிளவுபட்ட பின் காமராஜர் தலைமையில் ஆர்வம் இல்லாத காங்கிரஸ்காரர்கள் அன்னை இந்திராவின் தலைமையில் சேர்ந்து கொண்டனர். அந்த நேரத்தில் நானும் மற்ற சில தொண்டர்களும் சென்னையில் இருந்து பெருந்தலைவரை காண சென்றோம். எங்களை கண்டதும் அவர் அருகில் இருந்த நாற்காலிகளில் அமர சொன்னார். நாங்கள் தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்தோம். நாங்கள் நிற்பதை பார்த்த பெருந்தலைவர், உட்காராவிட்டால் வெளியே செல்லுங்கன்னே என்று கூறியதும் நாங்கள் அவர் அருகில் அமர்ந்தோம். அவர் எங்களை பார்த்து, தர்மபுரியிலிருந்து வந்திருக்கீங்க, தர்மபுரியில் உள்ள சில முக்கியமானவர்களின் பெயரை சொல்லி, அவர்கள் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்னுடன் இருக்கும்போது பதவியும் பலனும் பெற்றவர்கள் இப்போது வேறு கட்சிக்கு சென்று விட்டார்கள். என்னால் எந்த பதவியும் பலனும் பெறாத நீங்கள் என்ன பார்க்க வந்திருக்கீங்கன்னே, எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறிக்கொண்டு எங்கள் அருகில் வந்து பாச உணர்வுடன் எங்கள் முதுகை தட்டி கொடுத்தார். அந்த நிகழ்ச்சி எனக்கு தாங்க முடியாத வேதனையை தந்தது. கண்கள் கலங்கின. பெருந்தலைவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்கின்றேன். அவர் பெயரால் வழங்கும் இல்லத்தில் இருக்கின்றேன். என் பையனின் பெயர் காமராஜ். என் பெண்ணிற்கு பெருந்தலைவர் சூட்டிய பெயர் பாரதி. அவரது அன்னையின் பெயரான சிவகாமி என்ற பெயரை கேரளா முன்னாள் ஆளுநர் ப. ராமச்சந்திரன் என் இரண்டாவது பெண்ணிற்கு சூட்டினார். என் மூன்றாவது பெண்ணின் பெயர் அன்னை கஸ்தூரிபா. என் பிள்ளைகளின் பெயர்களை சொல்லி அழைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் நாட்டுப்பற்றும் எளியவர்களுக்கு உதவிடும் எண்ணமும் ஏற்படுகிறது.